பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்ட விருதாளர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருதுகளை வழங்கி கௌரவித்தார். முன்னாள் பிரதமர்கள் பி வி நரசிம்மராவ், சௌத்ரி சரண் சிங், பீகார் முன்னாள் முதல்வர் கர்பூரி தாக்கூர், வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதன், பாஜக மூத்த தலைவர் எல் கே அத்வானி உள்ளிட்ட ஐந்து பேருக்கு மத்திய அரசு கடந்த மாதம் நாட்டின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருதை அறிவித்தது. இந்நிலையில் விருதாளர்களுக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்வில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று விருதுகளை வழங்கி கௌரவித்தார். இந்த நிகழ்வில் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர், பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக தலைவர் ஜே பி நட்டா, காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். பி வி நரசிம்மராவ் சார்பாக அவரது மூத்த மகன் பிரபாகர் ராவும், சௌத்ரி சரண் சிங் சார்பாக அவரது பேரனும் ஆர் எல் டி கட்சியின் தலைவருமான ஜெயந்த் சௌத்ரியும், கர்பூரி தாகூர் சார்பாக அவரது மகனும் ஐக்கிய ஜனதா தள கட்சியின் மூத்த தலைவருமான ராம்நாத் தாகூரும், எம் எஸ் சுவாமிநாதன் சார்பாக அவரது மகள் நித்யா ராவும் விருதை பெற்றுக்கொண்டனர். பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்ட பாஜக மூத்த தலைவர் எல் கே அத்வானிக்கு இன்றைய தினம் விருது வழங்கப்படவில்லை. மாறாக நாளைய தினம் அவருடைய வீட்டிற்கு குடியரசுத் தலைவரே நேரில் சென்று விருதை வழங்குகிறார்.
श्री पी वी नरसिंह राव मरणोपरांत उनके पुत्र श्री पी वी प्रभाकर राव। चौधरी चरण सिंह मरणोपरांत उनके पौत्र श्री जयंत चौधरी। डॉक्टर मनकोम्बु सांबशिवन स्वामीनाथन मरणोपरांत उनकी पुत्री डॉक्टर नित्या राव। श्री कर्पूरी ठाकुर मरणोपरांत उनके पुत्र श्री रामनाथ ठाकुर।
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.